Chanakyaa வின் ஐந்தாம் ஆண்டு விழா அரசியல் அனல் பறக்க தேர்தலுக்கு திசை காட்டும் அதிரடி நிகழ்ச்சி மார்ச் பதினாறு சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு தி மியூசிக் அகாடமி, ராயப்பேட்டை, சென்னை.
அமைச்சர் உதயநிதிக்கு எதிராக தாக்கல் செய்துள்ள அவதூறு வழக்கை நிராகரிக்க கூடாது என்று எடப்பாடி பழனிசாமி சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு செப்டம்பர் ஏழாம் தேதி அமைச்சர் உதயநிதி வெளியிட்டிருந்த அறிக்கையில் சனாதானத்திற்கான அர்த்தத்தை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தேடிக்கொண்டிருப்பதாகவும் கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் இருந்து தப்பிப்பதற்காக ஒளிந்திருப்பதாகவும் விமர்சித்திருந்தார். இது தொடர்பாக உதயநிதிக்கு எதிராக ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய் மான நஷ்ட ஈடு கோரி எடப்பாடி பழனிசாமி தரப்பில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் கொடநாடு வழக்கு குறித்து பேச உதயநிதிக்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டிருந்தது. இந்த சூழலில் தனக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்த அவதூறு வழக்கை நிராகரிக்க கோரி அமைச்சர் உதயநிதி மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு நீதிபதி என் சதீஷ்குமார் முன்பு விசாரணைக்கு வந்தபோது எடப்பாடி பழனிசாமி சார்பில் பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதில் தன்னை பற்றி உதயநிதி பேசியதை ஒப்புக்கொண்டிருக்கிறார் என்றும், எனவே அவர் பேசியது அவதூறு கருத்தா இல்லையா என்பதை விசாரணையில்தான் முடிவு செய்ய முடியும் என்பதால் உதயநிதிக்கு எதிராக தொடர்ந்த வழக்கை நிராகரிக்க கூடாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதை பதிவு செய்து கொண்ட நீதிபதி வழக்கு விசாரணையை ஏப்ரல் ஐந்தாம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டார்.